வாங்க மேடம். ஆ பாப்பா
ஏய், என்னையா சொல்ற?
பாப்பா தான் நம்ம பிறந்த கதாநாயகி.
ஓஹோ,
இப்ப நீங்க ரெண்டு பேரும் நல்லா கவனிக்கணும். உங்க ரெண்டு பேர்த்துக்கும் ஒரு முக்கியமான சீன். நீங்க வெளிநாட்டுல இருந்து வர்றீங்க. வெளிநாட்டுல இருந்து வந்த உடனே உங்களை பல நாளா உங்க அத்தை மக பார்க்கல. உங்க அத்தை மக சட்டியோட நிக்கிறாங்க, தூக்கு சட்டியோட நிக்கிறாங்க. உண்டே வாய பொழப்ப ஆன்னு. இப்போ உங்களை உங்க அத்தை மக கூப்பிடுறாங்க. எப்படி கூப்பிடுறாங்க? மாமா பறக்கிறியா?
ஆர்வங்க அப்படி.
எரியா சொல்ற கேளியா? மாமான்னு கூப்பிட்டோடனே சைஸா திரும்பணும். ரஜினிகாந்த் மாதிரி நடிக்கணும். ஓகே, மாடு மசைக்கு எங்களுக்கு வேற ஒண்ணும் இல்லை.
மாமா நீங்க எங்க?
கூப்பிட்டு முடிக்கட்டு. நீ எப்ப எப்ப தான் காத்துக்கிட்டு போகல.
மாமா நீங்க எங்க இருக்கீங்க?
உன் காலை பிடிச்சி துணி வைக்கிற மாதிரி சப்பு சப்புன்னு அடிச்சுக்கிறீங்க. நான் சொல்ற மாதிரி நடிக்கணும். சஞ்சீவி, இப்ப
சொல்லுங்க.
உங்க மாமா இப்ப இருங்க. என்னப்பா நீ நாக்க சொல்லிட்டே நீ எப்படி தெரிஞ்சுக்கிட்டே இருக்கட்டும். இப்ப உங்க மாமா என்ன பண்றாரு தெரியுமா?
என்ன பண்றது?
வெளிநாட்டுல இருந்து உங்களுக்காக இந்த தங்க வளைவி வாங்கிட்டு வர்றாரு. இப்ப இந்த வளைவியை மாட்டில உங்களுக்கு வலிக்குது, கை வலிக்குது.
ஆ
மற்ற ஒரு பெண்ணா இருந்தா ஆ வலிக்குது அப்படின்னு சொல்லிடலாம். நீங்க கதாநாயகி என்ன பண்ணணும் தெரியுமா?
ஆ என்ன பண்ணும்?
அபிநயத்தோட சொல்லணும்.
ஆ
ஆ ஆ
இந்த கத்திலே ஒரு மாதிரி இனிஷா இருக்கே.
ஆ அபிநயத்தோட அபிநயத்தோட சொல்லணுமா? ஆ ஆ ஆ அழகா அழகா.
இந்த கையில போடுங்க.
இதுல வலது கையிலே மாட்டுமே மாட்டுமே மாட்டுமே. ஏலே சஞ்சீவி, ஏய் உன்னை வளைவு மாட்ட சொன்னா வேற இடம் மாட்ட சொன்னா. சரி, இப்போ உங்க ரெண்டு பேத்துக்கு டூயட் எப்படி தெரியுமா?
எப்படி?
நீங்க நீங்க அங்க நிக்கணும், நான் சொல்ற மாதிரி நீங்க போகணும், போய் கட்டி பிடிக்கணும். கரண்ட்ல விழுந்து வந்துடும். இந்த மியூசிக் டைரக்டர் நான் சொல்ற மாதிரி சொல்லுங்க.
சொல்லுங்க வாத்தியாரே, எப்படி?
எப்படி வாசிக்கணும்? தும் டா தும் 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 டா தும்.
நான் சொல்லி தரக்குள்ள என்ன நீ ஆடிக்கிட்டு இருக்க? எரியா, நான் சொல்ற மாதிரி, நான் சொல்ற மாதிரி போகணும். ஐயாரு, நான் சொல்ற மாதிரி கேட்டேன்னா அந்த பிள்ளைய அந்த பிள்ளைய கட்டி பிடிக்க கட்டி பிடிக்க உனக்கு ஒரு சான்ஸ் தருவேன். ஆமா, இப்படி போனேன்னா ஒரு வருஷம் ஆகும். இன்னும் ஒரே ஒரு சான்ஸ், ஒழுங்கா போகணும். தும் டாக் தும். கேளு, உன்னைய வச்சு நான் படம் எடுத்தேன்னு வச்சுக்க, என் குடும்பம் குண்டியை தூக்கிறேன். அதனால ஒழுங்கா மரியாதை நீ போய் டீ வாங்கிட்டு வா, பாத்துக்குவா. ஓ, இதை நினைச்சுக்கிட்டு நாளைக்கு கருவக்காட்டில் உட்காந்து வேற பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஆ, சஞ்சீவி அவர்களுக்கு நன்றி சொல்லி எல்லாரும் சோறா கைதட்டுக்கு சஞ்சீவிக்கு. அதனால இந்த இடத்துல என்ன பண்றீங்க?
இந்த இடத்துல ஆடிப்படி வியாபாரம் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
என்ன வியாபாரம்?
மாம்பழம்.
மாம்பழமா?
ஆமா.
அதனால உங்க மாம்பழத்தை நான் வாங்கலாம்னு நினைக்கிறேன்.
ஆ. ஓ வாங்க.
எப்படி தெரியுமா?
எப்படி?
அடி மாம்பழ காரமா,
அடி மாம்பழ காரமா,
இது மாம்பழம் தானமா,
இது மாம்பழம் காரமா,
சரக்கு முறுக்கு இருக்குதானே வாப்பமா,
சரக்கு முறுக்கு இருக்குதான்னு பாப்பமா,
ஓ சங்கதிக்கு எடுத்து கொஞ்சம் காட்டம்மா.
காட்டம்மா.
ஏமா மாம்பழத்தை இப்படி பொத்தி போட்டு வித்தியா வியாபாரம் ஓடுமா?
அதெல்லாம் ஓடும்.
ஆனா ரொம்ப நாகரிகமான மாம்பழம் பொத்தி வச்சாதான் ஈ வைக்காம இருக்கு.
ஆமா.
அதனால என்ன சொல்ல வரேன்? அடி மாம்பழக்காரமா,
அடி மாம்பழ காரமா,
அடி மாம்பழக்காரமா, மாம்பழம் தானமா, சரக்கு முறுக்காய் இருக்குதுன்னு பாப்பமா, உன் சங்கதிக்கு இருந்து கொஞ்சம் காட்டம்மா.
அப்படி படியா என்னையா வந்துடும் அந்த பிள்ளைய?
இந்த மண்டையில கை வைக்க வந்துச்சுன்னா அப்புறம் நம்ம அவ்வளவுதான்.
உங்க அம்மாட்ட கேள, எனக்கு இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும்.
எது வேற வேற மண்டையில கை வைக்கிறதா?
தெரியாது இந்த ஆட்டம். ஆமா, அடி காசு தானே கொடுக்கிறோம்,
அடி காசு தானே கொடுக்கிறோம், அவ கேக்குறோம்,
ஓசியாவா கேட்கிறோம், காசு தானே கொடுக்குறோம், ஓசியாவா கேட்கிறோம்.
காசு தானே கொடுக்குறோம், ஓசியாவ கேக்குறோம்.
என்ன என்ன பண்றீங்க?
குட்டி நாய் முரட்டு நாய் கிடந்த மாதிரி அடிவட்ட போட்டு காரி புள்ள பழவு கொண்ட காரியா.
என்ன பண்றீங்க?
அடிவட்ட வட்டி காரி வளவை கொண்ட காரி.
அவ்வளவுதான் சொல்லிட்டு பாத்துக்க, மண்டையில கை வைக்காத.
எங்கேயுமே கை வைக்கவில்லைன்னா அப்புறம் எப்படி வைக்க? ஆடி என்னத்தை தான் கண்டான். ஆ கொஞ்சம் சொல்லு மச்சான், கொஞ்சம் சொல்லு மச்சான் உன் தங்கச்சிக்கிட்ட.
அண்ணே
நம்ப மாட்டாங்க, நீ இவ்வளவு சிவப்பா இருக்கா, அவன் இவ்வளவு கருப்பா இருக்கான். ஆ கண்டிப்பா அதே முக்கியம். அதனால என்ன சொல்ல வரேன், அடி ரோட்டோர வீட்டுக்காரி
அடி ரோட்டோர வீட்டுக்காரி,
இவர் ரோசா அப்புறம் காரி.
இவ ரோசா பிறவுக்காரி.
அடி அண்ணன் போல நடந்துடுவா,
அட அண்ணன் போல நடந்துடுவான்,
இவ அழகாக சிரிச்சிடுவா.
இவ அழகாக சிரிச்சிடுவான்.
அடிமானே ஒன்ன தானே நானே எண்ணி வாடுறேன்.
அடி ராவா துணி போட்டுக்கிட்டு ஏனோ ஆடுவேன்.
அடி ஆத்தே ஆத்தே
அடி அடி மாச காத்து
நீ இல்லாம தான் நான் கிடந்தேன் பல்லாக்க.
அப்படி அடி மாடு உன்னைத்தானே எண்ணி நானே வாடுறேன்.
நானே
புரியுதக்குள்ள இந்த பிள்ளை சென்னையாக்க விட மாட்டேங்குது.
இந்த பிள்ளைய சென்னையாக்கணும், இல்லை சஞ்சீவியை முடிச்சு சென்னையாக்கணும்.
அது அது ஆம்பளை.
ஆம்பளையா ஒரு ஆண்கள் நினைக்க. அடி ஒட்டு வச்ச தங்க குடம் ஊருக்கு நீ மகுடம்.
நான் தொட்டி தொட்டி இழுத்து வரும் ஜோரான தங்கரதும்.
நீ தங்க குட்டி அடி சிங்க குட்டி.
பேர சொல்லும் பட்டி தொட்டி.
ஏன் கொட்டைய பார்த்து
கொட்டா பாக்குங்க அது.
கொட்டா பாக்கு பொண்ணு மெத்தல கொட்டாவா செவக்கும்
மச்சானியும் மச்சினி நானும்
செந்தா தூள் கலப்பும்
நாக்கு செவக்க சுண்ணாம்பு வேணும், நானும் செவக்க மாப்பிள்ளை வேணும். அப்படி போடியா.
பரம சைனா எங்க ஊரு பாட்டு வந்து சிங்கப்பூரு.
பரமசைனா எங்க ஊரு பார்த்து வந்தே சிங்கப்பூரு.
வாங்க, நல்லா ஆடுறீங்க, நல்லா பாடுறீங்க.
ஆ, ஆ.
உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
இன்னும் ஆகல.
சத்தியமா நான் நம்ப மாட்டேன்.
சத்தியமா நான் ஆகலைங்க. அப்ப இதுக்கு மேல என்ன என்ன ஆதாரம் வேணும் உங்களுக்கு?
நீங்க பாவாடை உங்க காலில் மிஞ்சி இஞ்சி போட்டுக்கலான்னு பார்க்க.
ஏய்,
ஏங்க உங்க ஊர் எந்த ஊரு?
என் ஊரு எந்த ஊரா இருந்தா உங்களுக்கு என்ன?
அப்படி இல்லை சொல்லுங்க, சும்மா கேட்டேன்.
ஏன் நான் சொல்ல மாட்டேன்.
அப்பெல்லாம் சொன்னீங்க எப்படி? பொண்ணு தூத்துக்குடியா? அவ அவங்க பூரா மூக்கு அப்படி இருக்கு, அதனால அப்படி சொல்றாரு. ஏங்க என் ஊர் எந்த ஊர் தெரியுமா?
என்ன என்ன ஊரு?
என் ஊரு எஸ் காரைக்குடி.
ஐயோ, எங்க இருக்கு?
அது எங்க இருக்கு? மானாமதுரை பக்கத்துல இருக்கு.
சரி இருக்கட்டும்.
மானாமதுரை எங்க இருக்கு?
எங்க இருக்கு?
சிவகங்கை மாவட்டத்துல இருக்கு.
சிவகங்கை எங்க இருக்கு?
சிவகங்கை மாவட்டம் எங்க இருக்கு?
எங்க இருக்கு?
தமிழ்நாட்டுக்குள்ள இருக்கு. தமிழ்நாடு எங்க இருக்கு? இந்தியாக்குள்ள இருக்கு.
ஆனா எங்க இருக்கு?
இந்தியா எங்க இருக்கு? ஆசியா கண்டத்துக்குள்ள இருக்கு. ஆசியா கண்டம் எங்க இருக்கு?
எங்க இருக்கு?
இந்த உலகத்துல இருக்கு.
ஆனா எங்க இருக்கு?
இந்த உலகம் எங்க இருக்கு? உங்க பாவாடைக்குள்ள இருக்கு.
ஏய், என்ன சொன்ன?
நான் ஒண்ணு சும்மா சொல்லலாமா?
ஆ,
மாதம் மூணு பத்து மாதம் நாளென்று வாழ்க்கை முன்னூறு நாட்கள் தொந்தி சரிய தொட நடுங்க இடுப்பு வலியோட என்னை பெற்று எடுக்கிறீங்க வைக்கலாம்.
சரி. ஆ, ம், அப்படியா?
அதனாலதான் உங்களை சொன்னேன். உங்க பேர் என்ன நான் தெரிஞ்சுக்கலாமா?
என் பேரா?
ஆ சொல்லுங்க.
என் பேர் சொல்லவா? சொல்லிடவா?
உங்க பேரை சொல்லிடவாதானா?
ஏய், என் பேர் சொல்லவா?
ஆ சொல்லுங்க.
ஏ சிந்துஜா.
என்னங்க எங்க சொல்லிட்டு
ஏ சிந்துஜா. ஏய், பேரு ஏ என்ன
சிந்துஜா, என் பேர் என்ன தெரியுமா? என் பேர் தொடச்சிச்சா. சிந்துஜா.
என்ன?
ஏங்க இந்த பிள்ளை சிந்துச்சா, என் பேர் தொடச்சிச்சா.
ஆ. ஏ நீ மூடு.
அப்படி ஒண்ணும் பேர் இல்லையே மூடுன்னு. சிந்துஜா, சிந்து, நம்ம காதல் எப்படி தெரியுமா?
ஏ எப்படி
இது மனித உள்ள மனித காதல் அல்ல, அதையும் தாண்டி மிருகத்தனமையானது. எப்படி தெரியுமா?
எப்படி?
நீங்க தான் பதினெட்டாம் குடி எல்லையில் இருக்கக்கூடிய பசுவ மாடு.
சரி, யாரு?
நான் யார் தெரியுமா? இந்த மலையாண்டிக்கு இணைந்து விட்ட கோயில் காலை.
ம்.
நீங்க பசுவ மாடு அமாவாசை நேரத்துல சினைக்காக கத்துறீங்க.
ஆ.
எப்படி தெரியுமா?
எப்படி?
ஆமா. இதுக்கு என்ன அர்த்தம்?
என்ன அர்த்தம்?
எங்க இருக்கீங்க? உடனே இந்த கோயில் காலை என்ன சொல்லுது?
என்ன சொல்லுது? இதுக்கு என்னது?
இப்பதான் மில்லு கட்டிக்கிட்ட மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கேன் சொன்ன திருப்பி பசுவ மாடு கத்துது.
ஏ
இதுக்கு என்ன அர்த்தம்?
என்ன?
சீக்கிரமா ஓடியாங்க, மைத்த புடுங்க, காதல் பண்ணம்மா.
ஏ
உடனே இந்த கோயில் காலை
ஆ.
இதுக்கு என்ன அர்த்தம்?
என்ன?
ஓ பின்னாடியே நிக்கிறேன் சொன்ன உடனே இந்த பசுவ மாடு அடுத்து எப்படி கத்து?
ஆ. எப்படி?
என்ன சத்தம்?
என்ன?
இப்பதான் கோமியத்தை வெளியே விடுது. இன்னைக்கு ஆளு சும்மா இருக்குமா?
என்ன என்ன இதுக்கு என்னது?
மூத்திர இடிக்கலையே உப்புக்கைக்கிறா. இன்னைக்கு ஆளு சும்மா இருக்குமா? அதனால உங்களை எப்படி காதலிக்கிறேன்னா,
எப்படி?
நம் தம் நம் நம் தம் நம் நம் தம் நம் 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 தம் நம் தம் நம் தம் நம் தம் என்னாலுமே தூதுவளை இலையரைச்சு
தொண்டையில தான் நினைச்சு
நானும் கூட பேச போறேன் மணிக்கணக்கா. தூண்டாமணி விளக்கு கிளப்பி விட்டு எரிய வச்சு. தூண்டி விட்டா சிறுசா எரிமியா, கிளப்பி விட்டா குபு குபுன்னு எரிமியா. உன் முகத்தை பார்க்க போறேன் நாள் கணக்கா.
துவளையலையரைச்சி தொண்டையில தான் நினைச்சு நானும் கூட பேச போறேன் மணிக்கணக்கா. தூண்டாம தீ விளக்க தூண்டி விட்டு எரிய வச்சு உன் முகத்தை பார்க்க போற நாள் கணக்கா. அந்த இந்திரன் சந்திரனும் மாமே வந்தா எந்திரிச்சு நிக்கணும். அந்த ரம்பையும் ஊர்வசியும்
அந்த ரம்பையும் ஊர்வசியும் மாமனுக்கு தொண்டுகள் செய்திடணும்.
நான் காட்டாயி ஊட்டாயி மாமனை கட்டி தழுவிக்கணும். தூதுவளையில தொண்டையில தான் நினைச்சு நானும் கூட பேச போறேன் மணிக்கணக்கா. நான் கூட நினைச்சிருந்தேன், நானே தவம் இருந்தேன் உனக்காகத்தான் கண்ணே உனக்காகத்தான். நான் கூட மனசுக்குள்ள ஆசை வளர்த்து கட்டி உன்னை பார்த்துதான் கண்ணே உன்னை பார்த்துதான். அட இத்தனை நினப்பு என்மேலிருந்து எட்டி போகலாமோ? கட்டுப்பாடு இன்றி கட்டளையிட ஒத்துக்கொள்ளலாமா? இத்தனை நாயம் ஒரு ஒட்டு வச்சு பூமுடிக்கு நாள் இருக்கு. தொண்டையில தான் நினைச்சு நானும் கூட பேச போறேன் மணிக்கணக்கா. ஊர் தூங்கும் வேலையில நான் தூங்க போனதில்லை ஒன்னாலதான் கண்ணே ஒன்னாலதான். யார் பேச்ச கேட்டாலும் என் காது கேட்பதெல்லாம் உன் பேருதான் கண்ணே உன் பேருதான். முத்துநகிருக்கு முத்தமஞ்சலிய முறையிடலாமோ? சுத்துற கண்ணுல சிக்கிற பெண் சிறையிடலாமா? முத்தமிட்டா தோட்ட பெண்ண உண்டாச்சு, நான் சத்தமிட்டா ஓ நிலைமை என்னாகும்?
தூதுவளையில அரைச்சு
தொண்டையில தான் நினைச்சு நானும் கூட பேச போறேன்
மணிக்கணக்கா மணி விளக்க
தூண்டாம துணி விட்டு எரிய வச்சு உன் முகத்தை பார்க்க போறேன் நான் கணக்கா. உங்க காதல் எப்படி இருக்கு?
இதான் உங்க காதலா? என் காதல் எப்படிப்பட்ட காதல் தெரியுமா? ஆடியில செய்தி சொல்லி ஆவணியில் தேதி வச்சு செய்தி சொன்ன மன்னவருதான் எனக்கு செய்தி சொன்ன மன்னவருதான்.
ஓஹோ,
சொல்லி நெத்தியில குங்குமத்தை வச்சு மன்னவர் மன்னவருதான் அழகு மன்னவர் மன்னவருதான்.
ஆடியில செய்தி சொல்லி ஆவணியில் தேதி வச்சு செய்தி சொன்ன மன்னவருதான்.
எனக்கு சரி சொன்ன மன்னவருதான்.
சொந்த சொல்லி நெத்தியில குங்குமத்தை வச்சு மன்னவர் மன்னவருதான்.
அழகு மன்னவர் மன்னவருதான். சேல மேல சேல வச்சு செவத்து பட்டு ஊரு வச்சு ஊரு மெச்ச கை பிடிச்ச ஒரே ஒரு
சேல மேல சேல வச்சு செவத்த பட்டு நூலு வச்சு ஊரு மெச்ச கை பிடிச்ச ஒரே ஒரு முத்தவரு.
வீரப்பாண்டி தேரு போல பேரெடுத்த சிங்கம்தான்.
ராமன் என்ன
மாம மனசு தங்கம்தான்.
மாமாவே.
ஏழு ஏழு
ஆடியில செய்தி சொல்லி அவனியில் தேதி வச்சு
சரி சொன்ன மன்னவருதான். எனக்கு சரி சொன்ன மன்னவருதான். சொந்த சொல்லி நெத்தியில குங்குமத்தை வச்சு
மன்னவர் மன்னவருதான்.
அழகு மன்னவர் மன்னவருதான். பூவு கூட நாறு போல
பூமி கூட நீர் போல
மாமன் கூட சேர்ந்திருப்பேன்.
மதுர வீர பொம்மி போல.
பூவு கூட நாறு போல பூமி கூட நீர் போல மாமன் கூட சேர்ந்திருப்பேன். மதுர வீர பொம்மை போல
சேலையோட நூலு போல
சேர்ந்திருக்கும் பந்தம் தான் திருவாளும் சொந்தம் சேர்ந்து தேடி தந்த சொந்தம் தான். மாமாவே நீ வேணும். ஏழு ஏழு
ஆடியில செய்தி சொல்லி அவனியில் தேதி வச்சு
சரி சொன்ன மன்னவருதான்.
உனக்கு செய்தி சொன்ன மன்னவருதான்.
சொந்த சொல்லி நெத்தியில குங்குமத்தை வச்சு
நீ மன்னவர் மன்னவருதான்.
அழகு மன்னவர் மன்னவருதான்.
அழகு மன்னவர் மன்னவருதான்.
கட்டி கரும்பே திகட்டாத கல்கண்டே, இதோ உன் கன்னத்தில் என் முத்தங்கள்.
என்ன சொர சொரன்னு இருக்கு கண்ணா.
ஏய் ஏய்
ஆத்தாடி அடி சண்டாளி பாதகத்தாடி பாதகத்தாடி, என்னை இப்படி ஏமாத்தி நடுத்தர விட்டுட்டு போயிட்டீ. இவள் போனால் போகட்டும், என்ன என்ன லூசு பையன் நினைச்சாளா?
அப்புறம்
ஒரு ஊர் அவங்க ஆத்தாட்ட போறேன். ஏன் உனக்கு என்ன இப்படி கோவம் வருது? அவரே வீட்டுக்காரா? எதற்காக உன் மகன் இப்படி பண்ணிட்டு போனா அப்படின்னு கேட்கட்டான். போகட்டும், பெரியவங்க சொல்லியிருக்காங்க, மேட்டு புஞ்ச உழுதவன் கேட்டான், இந்த மாதிரி வேணாமணிக்கு புஞ்ச தொட்டவன் கேட்டான். இவள் போகட்டும் இதோடு. இவளை நினைத்து என் மனம் எப்படி இருக்கின்றது என்றால், ஒரு மூடன் கதை சொன்னான் என்று. ஒரு மூடன் கதை சொன்னான், என் கதை அதுதான். இது காதல் தெய்வீகம் அட போடா. ஒரு மூடன்
கதை சொன்னான்
என் கதை அதுதான்.
இது காதல்
தெய்வீகம்
இது காதல்
தெய்வீகம்
அட போடா.
ஒரு மூடன்
கதை சொன்னான்
என் கதை அதுதான். இந்த கல்லறையில் இருக்கக்கூடிய சமாதி அனைத்து காதலில் தோற்றம் இருக்கின்றன. என்ன செய்வேன்? பெண்ணை படைக்காதே பிரம்மனே, பாவம் நாங்களே, பரிதாபம் நாங்களே.
பெண்ணை படைக்காதே பிரம்மனே, பாவம் நாங்களே, பரிதாபம் நாங்களே.
இந்த மடையனோ சொன்னான் சொர்க்கமா, பெண்கள் உலகமே நரகமா.
ஒரு மூடன்
கதை சொன்னான்
என் கதை
அதுதான். ஓங்கிய பெரும் காடு, அதில் உயர்ந்ததோடு அது வேற பாட்டா? அடுத்த வரி என்ன வரி வரும்?
இந்த நீ எப்ப வந்தியா அதோட அவ என்னை விட்டுட்டு போயிட்டா. பிரதி பிரதி உன்னை மணக்கணும் என்று நினைத்தேன், அதுவும் என்னால் முடியவில்லை. உன்னை வெறுக்கணும் என்று நினைக்கிறேன், அதுவும் என்னால் முடியவில்லை. கல்லை உடைத்தாலும் நீர் வரும் பாலைவனங்களோ அழகான பெண்களே.
கல்லை உடைத்தாலும் நீர் வரும் பாலைவனங்களோ அழகான பெண்களே.
ஆழகாலமாய் விழியால் சொல்லடா காதல் காவியம் வேதமே.
ஒரு மூடன்
கதை சொன்னான்
என் கதை
அதுதான்.
இது காதல்
தெய்வீகம்
இது காதல்
தெய்வீகம்.
அட போடா.
ஒரு மூடன் கதை சொன்னான்
என் கதை
அதுதான்.